ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உங்களுக்கு நித்திரை கிடைக்கிறதா? வேலை செய்கிறவன் கொஞ்சமாய் புசித்தாலும் அதிகமாய் புசித்தாலும் அவன் நித்திரை இன்பமாய் இருக்கும். பிரசங்கி ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஒரு ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். பெரிய பங்களா, கார், அநேக வேலையாட்கள் என்று தடபுடலான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ஆனால் அவருக்கு ஒரே ஒரு பிரச்சனை இருந்தது. நித்திரை மட்டும் வருவதே கிடையாது. எப்பொழுதும் அவர் சேர்த்து வைத்திருக்கும் கோடிக்கணக்கான பணத்தை யாரும் திருடி கொண்டு போய் விடுவார்களோ என்று நினைத்து நித்திரையும் சந்தோஷமும் இல்லாமல் வாழ்ந்து வந்தார். அவருடைய வீட்டுக்கு எதிரில் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி குடிசையில் வாழ்ந்து வந்தான். அவன் எப்பொழுதும் பாடிக்கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். இரவு ஏழு மணி ஆகிவிட்டால் அவருடைய குடிசையில் விளக்கு எரியாது. அயர்ந்த நித்திரையில் ஆழ்ந்து விடுவார். தவறான பழக்க வழக்கங்கள் எதுவுமே கிடையாது. இவரை அந்த செல்வந்தர் பல நாட்களாக கவனித்து வந்தார். கடைசியாக ஒரு நாள் அவரை அழைத்து அவருடைய சந்தோஷத்தின் ரகசியத்தை கேட்டுவிட்டார். தேவன் எனக்கு அந்தந்த நாளுக்குரிய அப்பம் தருவார் என்ற நம்பிக்கையில் சந்தோஷமாக இருக்கிறேன், நித்திரை செய்கிறேன் என்று அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி பதில் கூறினார். அந்த செல்வந்தர் அவருடைய பதிலால் மகிழ்ந்து அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் இனாமாக கொடுத்து சந்தோஷமாக வாழ்ந்து கொள் என்று வாழ்த்தி அனுப்பினார். அவர் அந்த பணத்தை வாங்கி கொண்டு தன் குடிசையில் வைத்து பூட்டினார். சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைத்தால் காரியங்கள் அதற்கு மாறாக நடந்தன. அவருடைய பாடல்கள் நின்று போயின. நித்திரையும் வருவது இல்லை. எப்பொழுதும் அந்த பணத்தை யாராயிலும் திருடி விடுவார்களோ என்று பயந்தார். கடைசியாக ஒரு நாள் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு எதிர் வீட்டுக்கு போய் அந்த செல்வந்தரிடம், ஐயா, தயவு செய்து உங்கள் பணத்தை வாங்கி கொண்டு என் பாடலையும் மகிழ்ச்சியையும் நித்திரையையும் எனக்கு திரும்ப தாருங்கள் என்று கூறினார். அன்பான தேவ ஜனங்களே, நமக்கு செல்வம் இருக்கிறதோ இல்லையோ, பாடல்களும் மகிழ்ச்சியும் நித்திரையும் இருந்தால் அதுவே போதும். அதற்கு கர்த்தராகிய இயேசு நம் உள்ளத்தில் வாசம் செய்ய வேண்டும். அப்பொழுது ஏழ்மையும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். தேவனிடத்திலும் காணும் மனிதர்களிடத்திலும் அன்பாக இருந்தால் நித்திரை இன்பமாக இருக்கும். அருமை இரட்சகர் இயேசுவும் ஒரு முறை படகில் ஒரு கடுமையான காற்றும் கொந்தளிப்பும் கடலில் ஏற்பட்ட போதும் அவருடைய சீடர்கள் மடிந்து போகிறோம் என்று சொன்ன நேரத்திலும் அவர் நித்திரையாய் இருந்தார். காரணம், பிதாவின் மேல் அவர் வைத்திருந்த நம்பிக்கையாகும். இயேசுவுடன் சுகமாகவே செல்லுவேன், எங்கேயும் அவர் என்னை நடத்தட்டும் என்று அவரிடம் வேண்டி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.